ஹஸ்பண்ட் ஒல்லியாக இருப்பார், பார்க்க அக்கா தம்பி மாதிரி இருக்கும். நான் கொஞ்சம் குண்டாக இருப்பேன். கண்ணாடியில் பார்க்கும்போது எனக்கே கஷ்டமாக இருக்கும். பெரிய உருவமாக இருக்கும். கல்யாணமாகி 3 வருஷம் ஆகுது, குழந்தை இல்லை, பிசிஓடி, தைராய்டுன்னு எல்லாமே இருக்குது. ஏதாவது சொல்யூஷன் சொல்லுங்கள் சிஸ்டர் அப்படின்ட்டு ஒரு பெரிய மெசேஜ். இவங்க சொன்ன எல்லா பிரச்சனைக்கும் நம்ம கிட்ட இருக்க ஒரே தீர்வு வெயிட் லாஸ் பவுடர் தான். உங்களுக்கு நம்ம வெயிட் லாஸ் பவுடர் பற்றின விவரம் வேணும்னா கீழே ப்ரைஸ்ன்னு கமெண்ட் பண்ணுங்கள், விவரமாக டிஎம் பண்ணுறோம். அந்த ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்ம வெப்சைட் அல்லது வாட்ஸ்அப் நம்பரில் கூட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ நம்ம வெயிட் லாஸ் பவுடர் கொள்ளு கஞ்சி மிக்ஸ் பற்றி எடுத்து சொல்லி அனுப்பி வச்சுருக்கோம். இவங்கள மாதிரியே ஏகப்பட்ட பேருக்கு நம்ம வெயிட் லாஸ் பவுடர் கொடுத்து சாப்பிட்டு நல்ல ரிவ்யூவோட நிறைய பேர் ஷேர் பண்ணியிருக்காங்க. என்னடா இவ்வளோ பிரச்சனை சொல்கிறாங்க, இவங்க அசால்ட்டாக ஒரு ப்ராடக்ட் அனுப்பி வைக்கிறேன்னு சொல்கிறாங்கன்னு தானே பார்க்குறீங்க. இன்னும் நமக்கு உடல் ரீதியாக மன ரீதியாக ஏற்படக்கூடிய நிறைய பிரச்சனைகளுக்கு உடல் பருமன் தான் முதல் முக்கிய காரணமாக இருக்குது. கொள்ளு, கருப்பு கவுனி, பார்லி எல்லாம் கெட்ட கொழுப்புகளை கரைச்சி உடல் எடையை குறைச்சி தொப்பை கரையிறதுக்காக சேர்க்குறோம். மிளகு, சீரகம், சுக்கு வாசத்துக்காகவும் செரிமானத்துக்காகவும் டேஸ்ட்டுக்காகவும் சேர்க்குறோம். பாசிப்பருப்பு, ஜவ்வரிசி உடல் சூடாகாமல் சமநிலையை மெயின்டைன் பண்ணுறதுக்காக சேர்க்குறோம். ஸோ உங்களுக்கும் வெயிட் லாஸ் ஆகணும்னா இப்போவே நம்மக்கிட்ட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி வாங்கிக்கோங்க. Thank you.